ஆன்மீக மெய்யன்பர்களே, நம்முடைய அருள்மிகு மாசி பெரியண்ண சுவாமி ஆலயத்திலிருந்து இன்றைய காணொலியை உங்களிடத்திலே பதிவு செய்கின்றேன். நம்முடைய உறவினர் we Mettur Periyasamy Muthuraja அவர்கள் நிர்வாக அறங்காவலராக இருந்து இந்த மாசி பெரியண்ண சுவாமிக்கு பரம்பரையாக இருந்து தொண்டு செய்து வருகின்றார். அவருடைய வலையிலே நம்முடைய அழகு சுந்தரம் அவர்கள் எம்எஸ்சி எம்பில் படித்தாலும் இன்றைக்கு கல்லூரியிலே மாத சம்பளத்தை விடுத்துவிட்டு இந்த மாசி பெரியண்ண சுவாமிக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே அமர்ந்து அரசாங்கத்தின் மூலமாக வந்த பல இடையூறு இடையூறுகளையும் பல நிர்வாக குளறுபடியெல்லாம் சரி செய்து தான் கற்ற கல்வியின் மூலமாக இன்றைக்கு அருள்மிகு மாசு பெரியண்ண சுவாமிக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக அடுத்த மாதம் நாம் இந்த திருக்கோயிலை பாலாலம் செய்துவிட்டு அருள்மிகு மாசி பெரியண்ண சுவாமியுடைய அனுக்கிரகத்தினால் வருகின்ற ஆடி மாதத்திலே கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது. தை மாதத்திலே அந்த தருகின்ற தை மாதத்திலே நடைபெறுகின்ற கும்பாபிஷேக விழாவிற்கு நீங்கள் எல்லோரும் திரண்டு வந்திருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நீங்களே முன்னின்று நடத்தி தர வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கின்ற உழவார பணிகள், திருப்பணிகளுக்கெல்லாம் பெரும் நிதி உதவி தேவைப்படுகின்றது. அரசாங்கத்தை நம்பி நம்மளால் இந்த காரியத்தை செய்துவிட முடியாது. குடிப்பாட்டுக்காரர்கள், பங்காளிகள், ஆன்மீக மெய்யன்பர்கள், நீங்கள் எல்லோரும் வந்திருந்து மனமுவந்து இந்த திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகத்திற்கு பெரும்பொருள் கொடுத்து இந்த திருப்பணிக்கு நீங்கள் எல்லாம் உதவிகரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அழகு சுந்தரத்தினுடைய இந்த கடும் முயற்சிக்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருப்போம். நிச்சயம் நம்முடைய மத்திய தமிழகத்தினுடைய காவல் தெய்வமாக ஏழு மலையில உயர்ந்த மலையில இருக்கின்ற வேங்கையின் மீது இருக்கின்ற நம்முடைய குல முன்னோடி மாசி பெரியண்ண சுவாமியுடைய அருக்கிரகம், அவருடைய அருளாசி எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
மேலே போர்டை காட்டிட்டு அப்படியே கட் பண்ணு. மேலே போர்டை காட்டிட்டு கட் பண்ணு. தாத்தாவை காட்டிட்டு, தாத்தாவை காட்டிட்டு.